இனிமே.
அண்ணா முன்னாடி ஃபோட்டோ இருக்கிற அண்ணே உட்காந்து எடுங்கண்ணே.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸு. இந்த டைட்டிலை வச்சதுக்காகவே டைரக்டர் சாய் பிரசாத் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சாய் பிரபா மீனா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மன்னிக்கணும், ஏன்னா எப்பவுமே இந்த ஒரு படத்துக்கு வந்து ஒரு டைட்டிலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மக்களுக்கு போய் டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய ஒரு டைட்டிலாக இது அமைஞ்சிருக்கு. எல்லாருமே வந்து அந்த ஹெட்லைன்ஸில் வரணும் வரணும் வரணும்னு ரொம்ப நாள் காத்துட்ருப்பாங்க பல பேர். இவ்வளோ சின்ன வயசில் இந்த ஹெட்லைன்ஸில் வர அளவுக்கு ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய பேரும் புகழும் விரைவில் ஹெட்லைன்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி இயக்குநர்களில் ஒரு இயக்குனராக வரணும்னு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே நம்ம ஃபைட் மாஸ்டர் ஜீவானனை வந்து மனதார பாராட்டணும்னு தோணுது. ஏன்னா பல படங்களில் அவரோட நான் வந்து இணைந்து பணியாற்றிருக்கேன். எனக்கு வந்து அவர் நிறைய ஃபைட் சீக்வன்ஸில் எனக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபைட் மாஸ்டர் வந்து எவ்வளோ தூரம் அவரோட உழைப்பை போட்டிருக்காருன்றது அவ்வளோ அப்போ நல்லா தெரியுது. ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் படத்துக்கு உண்டான ஒரு ஃபைட் பிளாக்ஸ் வந்து இதில் வச்சுருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ், அந்த கேமரா ஒர்க் வந்து அவ்வளோ, சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் என்னுடைய நண்பர் போஸ், பிர்லா போஸ் அவர்கள் நடிச்சிருக்காங்க, ராஜேந்திரநாத் சார் நடிச்சிருக்காங்க, மித்ரன் சார் நடிச்சிருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க பங்கை வந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றிருக்காங்க. நான் எப்படி வந்து பிர்லா போஸ் வந்து படத்துலையும் நடிக்கிறாரு, சீரியலும் நடிக்கிறாருன்னு எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா ரெண்டுத்துக்குமே கால்ஷீட்டை ஒதுக்கி கொடுத்து கரெக்டாக ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. என்னால் சீரியலில் வந்து போய் நடித்தோம்னா எங்கே நம்ம போய் லாக் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே நான் வந்து சினிமா மட்டுமே பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் அவர் வந்து ரெண்டுத்துலையும் பேலன்ஸ் பண்ணி ரெண்டுத்துலையுமே வந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்திருக்காரு. அவருடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ராஜேந்திரநாத் சார் வந்து சொல்லி தான் நம்ம டைரக்டருக்கு அறிமுகம் பண்ணார். அவர் அந்த டைரக்டர் கூட ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஒர்க் பண்ணேன். நான் பல படங்களில் ஒரே ஒரு சீனு 5 நாள் 6 நாள் எடுக்கக்கூடிய படங்களை நான் நிறைய நடிச்சிருக்கேன். ஆனால் ஒரே நாளில் ஒரு 10 சீன் எடுத்து என்னை வேலை வாங்கினாரு. உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குநர்களில் நிச்சயமா மிக விரைவில் வருவார் நம்புறேன். ஏன்னா இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அழகாக வேலை கேரக்டரை வந்து விளக்கி சொல்லி நல்லா வேலை வாங்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்காரு. இவரும் வந்து ஒரு ஹீரோவாக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹீரோவாகவும் நீங்கள் ஜெயிக்கணும் சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். சிறப்பாக வருவீங்க, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்க இன்னொரு கெஸ்டையும் இந்த டைம்ல ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்ண ஆசைப்படுறோம். சென்னை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் CM Manikandan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மாலை வணக்கம். இந்த இடத்துல நான் முக்கியமாக நிற்கிறதுக்கு காரணம் எனது சினிமா சான் டாக்டர் புன்னகை மன்னன் ஜெய்யாகா சார் மட்டும்தான். இந்த இடத்துலையும் சரி, நான் எந்த இடத்துக்கு போனாலும் எப்பயுமே அவர் கீழே தான், அவரால் மட்டும்தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இது எங்கேயுமே எப்பயுமே சொல்லிட்டு தான் இருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபட முதலீட்டு தயாரிப்பாளர் RK anbuselvan sir எந்த டைம்லையும் ஃபோன் பண்ணால் எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவரால் தான் இந்த இடத்துலையும் நான் நிற்கிறேன். ஏன்னா அவர் தான் என் ஃபஸ்ட்டு படத்தை யோக்கியன் என்ற படத்தை வந்து வாங்கி அதை ரிலீஸ் பண்ணி விட்டவர். அதனால அவரும் வி மாதேஷ் சார் அவர்களும். அடுத்ததாக வந்து இந்த படத்தை எடுக்க முழுக்க முழுக்க காரணமானவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று ஆஷா, ஃபஸ்ட்டு ஆஷான்றவங்க தான் வந்து எனக்கு தெரியும். அவங்க கிட்ட தான் நான் பேசினேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறமா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்குண்லா சார் கிட்ட வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவரால் மட்டும்தான் இந்த படம் இந்த அளவுக்கு வந்துக்குது. இந்த படத்தை வந்து நான் 2 முறை எடுத்து தோல்வி அடைஞ்சிட்டேன். அதாவது வந்து பாதியிலேயே வந்து விட்டு போயிட்டாங்க. ஆனால் 3வது வாட்டி இவங்க மூலியமாக தான் இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு பாபா எழுதி வச்சிருக்காரு. அதனால தான் இந்த படம் வந்து இன்னைக்கு வர பிப்ரவரி மாதத்து லாஸ்ட்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக மேடையில் உட்காந்து இருக்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்கிறேன். ஷகிலா மேம் வந்தாங்க, ஒரே நாள் சரவடி எப்படி வெடிக்குமா டப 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 டபன்னு வச்சு தள்ளிட்டாங்க. அதாவது ஆக்டிங்ல சொல்றேன் நான், பயங்கரமா நடிச்சாங்க. ஒரே நாள் தான் செம்மையா நடிச்சிட்டு செம்மையா போயிட்டாங்க.
மீசை ராஜேந்திரன் சார் என்கிட்ட ஒரு 3 படம் தொடர்ந்து என்கிட்ட பண்ணிகிட்டே இருக்காரு. அவரும் நான் சின்னது பண்ணாலும் சரி பெருசு பண்ணாலும் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் வந்துடுறேன் சார், அவ்வளோதான், அது மட்டும் சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து பிர்லா போஸ் சார் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசவே பயந்தேன். உண்மை இதுதான், அவர்கிட்ட பேசவே பயந்தேன் நான். இங்கே இருக்க எல்லா நடிகருமே எங்கள் சார் மூலியமாக தான் தெரியும், ஜெயாகா சார் மூலியமாக தான் தெரியும். அவர்கிட்ட நான் பேச சொல்ல கூட பயந்தேன். அதுக்கப்புறமா சொன்னேன் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. அதுக்கப்புறமா அவர் வந்து அதை நடித்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. ராஜமித்ரன் சார் எக்ஸ் ஆர்மின்னு ஒரு படம் ஷூட்டிங்கு, அந்த ஷூட்டிங்கில் வந்து நான் அவர் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த படத்தோட டைரக்டர் நான் தான். சார் தான் வந்து கதாநாயகன், ஜெயாகா சார் தான் கதாநாயகன் அந்த படத்துக்கு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் சிபி சதீஷ்குமார், என்னோட முதல் பட தயாரிப்பாளர். ராஜமித்ரன் சார் வந்து சொல்லவே வேணாம், என்ன ஆனாலும் சரி எது ஆனாலும் சரி நான் நிற்கிறேன் சார் அப்படின்னு சொன்னவங்க. இந்த டீம் கிடைச்சது வந்து அது பாபாவோட கருணையால தான். இன்னும் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமானவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. MP man power Peer Mohammed sir, sir வாங்க வாங்க. MP man power Peer Mohammed sir, நான் கஷ்டப்பட சொல்லியும் சரி, நான் எந்த ஒரு டைம்லேயும் எந்த ஹெல்ப் கேட்டாலும் சரி, இன்னி வரைக்கும் என்ன என் கூட நான் ஒரு உறுதுணையாக இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜி ராஜ்குமார், அதுக்கப்புறமா ஏசிஎல் சீனிவாசன், இந்த 2 பேருமே வந்து எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறமா நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே இந்த படம் வந்து நான் பெண்களுக்காக எடுத்த படம். முழுக்க முழுக்க 4 பெண்களை மையமாக வச்சு எடுத்திருக்கேன் இந்த படத்தை. ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்க கஷ்டத்தை பயன்படுத்தி அவங்க இஷ்டமாக அவங்கள பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்காக இந்த படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். பால் பாண்டி அண்ணா வந்து அவரு தான் இந்த படத்துக்கு மெயினான ஒரு இது. ஹீரோன்னு பார்த்தா கேமரா தான் இந்த படத்தில், வேற யாரும் கிடையாது. அது பால் பாண்டி அண்ணா பண்ண கேமரா தான். அதுக்கப்புறம் இந்த 4 ஆக்டரும் புதுமுகம், இது வரைக்கும் ஒரு சினிமா அதை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க நடித்த ஒரு படம் இது வந்து இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ். அதுக்கப்புறமா மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் ராம், எனக்கு அவருக்கு பயங்கர சண்டை. எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும், நான் அவர் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கினே இருப்பேன். எடிட்டரை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன், சிஜி பண்றவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன். ஏன்னா இதுல வந்து நான் டைட்டிலே 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். டைட்டில் டிசைன் மட்டும் 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். நேமை மாத்தல, டைட்டில் டிசைனை வந்து 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். அதுக்கப்புறமா மியூசிக்கை வந்து ஃபர்ஸ்ட் போட்டாங்க, அதுக்கப்புறமா மாத்தி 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 நான் எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும், சண்டை, ஒரே சண்டை. ப்ரொடியூசருக்கு எனக்கு சண்டை, இன்னொரு ப்ரொடியூசர் ஆஷாக்கு எனக்கு சண்டை, ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரே சண்டை மட்டும்தான் நடக்கும். ஆனா இருந்தாலும் இந்த படத்தை நல்லபடியா எல்லாருமே பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா வந்து நிறைய பேர் சொல்றாங்க, எங்கேயாவது நாங்கள் சீஃப் கெஸ்டாக யாரையாவது கூப்பிட போக சொல்ல ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க, அதை மட்டும் யாரும் பண்ணாதீங்க. சின்ன டைரக்டர் பெரிய டைரக்டரு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன டைரக்டர் என்னன்னா பெரிய டைரக்டர் என்னன்னா எனக்கு தெரியல. ஒரு படம் பண்ணாலும் டைரக்டர் தான், 10 படம் பண்ணாலும் டைரக்டர் மட்டும்தான் அவங்க. அதை வந்து கொஞ்சம் இது பண்ணீங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஆடையை பத்தியும் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. ஆள் பார்த்து மட்டும் எதையும் எடை போடாதீங்க. திறமைக்கு தான் மதிப்பு இங்க இருக்கே தவிர இவன் சின்ன பையன் இவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். உலகத்திலேயே ஒருத்தர், இந்த உலகமே ஒருத்தரை பைத்தியக்காரன் சொல்லிச்சு. அந்த பைத்தியக்காரன் யாருன்னா வந்து இன்னைக்கு உலகத்திலே நம்பர் 1 கோடீஸ்வர ஈலோன் மஸ்க். அவரை வந்து இந்த உலகமே பைத்தியக்காரன் சொல்லிச்சு. அவர் சொத்து இழந்தார், எல்லாமே இழந்தார். அவரால் சாதிக்க முடியும்னா கண்டிப்பா என்ன மாதிரி இருக்க இளைஞர்களாலும் சரி, என்ன மாதிரி இருக்க ஆளுங்களாலையும் கண்டிப்பா இதை சாதிக்க முடியும்.